இப்போ மிகப்பெரிய கூட்டணியாக ஒவ்வொரு கட்சியினரும் உள்ள வந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல டிடிவி தினகரன் அவர்கள் பாஜக கூட்டணியை உறுதி செஞ்சிருக்காங்க.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மோசமான ஆட்சியான திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒத்த கருத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். காங்கிரஸை ஆட்சிக்கே வரக்கூடாது என்ற அடிப்படையில் பாஜகவுடன் கூட்டணி வைத்த கட்சி எது? திமுக. ஐயா ஸ்டாலின் சொன்ன மாதிரி எதிர்கட்சி நம்ம நாங்க அரசியல் செய்வோம் அவியலா செய்வோம்னு சொன்ன மாதிரி எங்க பார்த்தாலும் போராட்டம். இந்த இந்த ரோட்ல போக முடியல அங்க போராட்டம் நடக்கு, இந்த ரோட்ல போனா அங்க போராட்டம் நடக்கு. அவர்களுடைய ஆட்சியினுடைய தோல்வியை அவர்களே ஒற்றுக்கொள்கிறார்கள்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க பேரவை தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கு. இப்போ அதிமுகவுடைய கூட்டணி என்டிஏ கூட்டணி இப்போ மிகப்பெரிய கூட்டணியாக ஒவ்வொரு ஆஹ் கட்சியினரும் உள்ள வந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல டிடிவி தினகரன் அவர்கள் ஆஹ் பாஜக கூட்டணியை உறுதி செஞ்சிருக்காங்க. ஏன்னா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினவர் மீண்டும் இணைஞ்சிருக்காரு. இது எப்படி பாக்குறது அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை பலரும் பல விதமாக பேசுறாங்க சார். இதை நம்ம நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றி பெறும். குறிப்பாக பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுன்றது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையில் அதுக்கு கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒன்று தான். இது வந்து தென் மாவட்டங்களில் ஒரு பலமாக இருக்கும். இப்போ டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் அதிமுகவிலிருந்து வெளியேறி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து அந்த கட்சியை பலப்படுத்தி தன்னுடைய தனித்து போட்டியிட்டு தனது வாக்கு வங்கி வழங்குறதை நிரூபித்த ஒரு தலைவர். அந்த அடிப்படையில் அவருக்குரிய மரியாதையை என்டிஏ கூட்டணியில் கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களாக இருக்கட்டும் அல்லது பாஜக இருக்கட்டும், இவங்க எல்லாமே சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மோசமான ஆட்சியான திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒத்த கருத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அப்படி தான் எல்லாரும் பார்க்குறாங்க.
கண்டிப்பா சார். இருந்தாலும் வந்து வருவாரா? ஏன்னா அதிமுகல டி டிடிவி தினகரனுக்கு பல முரண்கள் ஏற்பட்டது. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வெளிப்படுத்தினாங்க, டிடிவி தினகரன் அவர்களும் வெளிப்படுத்தினாங்க. இருந்தாலும் டிடிவி தினகரன் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய பேசும் பொருளா வந்து ஆயிருக்குது. இதற்கு பின்பு எப்படி கட்சி கூட்டங்கள் மத்த இதை வந்து எப்படி மேற்கொள்ள போறாரு, எப்படி எதிர்கொள்ள போறாரு? ஏன்னா பல விமர்சனங்கள் வந்து டிடிவி தினகரனை நோக்கி வருமே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
இது அரசியலில் வந்து நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாதுங்கிறது தான். இப்போ ஐயா வை கோபால்சாமி அவர்கள், வைகோ அவர்கள் திமுக விட்டு வெளியேறிய போது இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், ஏன் சில பேர் தீ குளிச்சு இறந்து போன சம்பவம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவர் திமுகவிலிருந்து வெளியேறினார், வெளியேற்றப்பட்டார். அதன் காரணமாக பல பேர் தீ குளித்து இறந்து போனாங்க. அவங்களுடைய கட்சி உருவானது திமுகவை எதிர்த்து தான். அப்போ திமுகவை வீழ்த்த வேண்டுங்கிறது தான் அவருடைய நோக்கம். ஆனால் அவர் திமுக கூடயே கூட்டணி வச்சார். புரியுதா உங்களுக்கு? அதே போன்றுதான் திராவிடர் கழகத்தை எதிர்த்து தான் திமுக உருவாயிடுச்சு. யாரை எதிர்த்து? பெரியார் ஈவேராவை எதிர்த்து தான் அண்ணாதுரை அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த அந்த கட்சியினுடைய லோகோவில் இன்னைக்கு யார் இருக்கா? முதல் இடத்துல முதல் இடத்துல யார் இருக்கா? அப்படி முரண்பாடுகள்ங்கிறது வந்து அரசியல் கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். அதே சமயத்தில் எதிரியை வீழ்த்த வேண்டும், தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி வர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்களாம் ஒன்று சேர்ந்திருக்கோம்னு சொன்னால் அவருடைய தொண்டர்கள் நிச்சயம் அதை வரவேற்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் இன்றைய நிலைமை. இன்னைக்கு வந்து திமுகவை வீழ்த்தணும், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, கவர்னரே கிட்டத்தட்ட பதிமூணு குற்றச்சாட்டு சொல்றார். நம்மளுடைய மாநில கவர்னர் தமிழக அரசு மீது கடுமையான முறையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்து சொல்லக்கூடிய நிகழ்வு நேற்று நடந்திருக்கு. அப்போ ஆ நம்ம தமிழ்நாட்டினுடைய ஆளுநரே குற்றச்சாட்டு சொல்ற அளவுக்கு தமிழ்நாடு ஆட்சி மோசமாக இருக்கிறது. எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுங்கிறது அது ஒரு விதத்தில் இருந்தாலும் கூட அது கூட சில பேர் அரசியலாக பார்க்கலாம். எதிர்கட்சி தானேப்பா, எதிர்கட்சி அப்படின்னா அரசியல் தானே பண்ணுவாங்க. ஐயா ஸ்டாலின் சொன்ன மாதிரி எதிர்கட்சி நம்ம நாங்கள் அரசியல் செய்வோம், அவியலாக செய்வோம்னு சொன்ன மாதிரி செய்யலாம். ஆனால் மத்திய அரசுக்கு இங்கே உள்ள நிலவரங்களை ரிப்போர்ட்டாக அனுப்பக்கூடிய ஆளுநர் ஐயா ஆர் என் ரவி அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்னிட்டிருக்காரு. அதை ஆதாரங்கள் இல்லாமல் வைக்க முடியாது. ஒரு ஆளுநர் முதல்வர் ஒரு ஆட்சியின் மீது, அதுவும் ஒரு தமிழக அரசின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுங்கிறது வந்து ஆதாரம் இல்லாமல் நூறு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டிய ஆட்சி, இது ஒரு மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டணும்னா நம்ம எல்லாம் ஒன்று சேரணுங்கிற அடிப்படையில் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய விஷயமா தானே பார்க்க முடியும்.
கண்டிப்பா சார். இருந்தாலும் வந்து விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அதி
விமர்சனம் வந்து இதில் எதிர்கொள்றதுக்கு தான் அதை சொல்லிட்டேன். வைகோபால்சாமி வைக்காத விமர்சனமா, அண்ணா வந்து ஈவேரா மீது வைக்காத விமர்சனமா, அவங்களாம் இப்படி ஒன்றா பயணிப்பாங்க. அதெல்லாம் விட்டுருவோம், முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டில் கடுமையாக எதிர்த்து அரசியல் கைது செய்த கட்சி எது? காங்கிரஸை வீழ்த்திய கட்சி எது? காங்கிரசுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்ட கட்சி எது? காங்கிரஸை ஆட்சிக்கே வரக்கூடாது என்ற அடிப்படையில் பாஜகவுடன் கூட்டணி வைத்த கட்சி எது? திமுக.
கண்டிப்பா
ஆனால் அவங்க இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் பாஜக எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புங்க. பா பாஜக கூட்டணியில மத்திய அமைச்சர்கள் இடம் பிடித்த கட்சியான திமுக இன்னைக்கும் பாஜகவுக்கு நாங்கள் எதிர்ப்பு, நாங்களாம் எதிர்க்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் சில பேர் சமன மத மத சார்பற்ற கூட்டணிங்கிற பேரை நம்பிட்டு இருக்காங்க, முட்டா பயலுக. இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அரசியல் என்பது இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ஆனால் அந்த விதத்தில் இவங்களை பார்க்க பாராட்டலாம். டிடிவி ஒரு முறை கூட திமுக கூட்டணிக்கு போல, தனிச்சு தான் நின்றுருக்காரு. இப்போ இருக்க பாஜக அதிமுக கூட்டணியில் அவர் இணைஞ்சு ஏற்கனவே பணியாற்றி இருக்கிறார். பாஜக கூட்டணியில் ஏற்கனவே அவர் இருந்திருக்காரு. அந்த அடிப்படையில் பாஜக சேரும்போது அவங்க கூட்டணி கட்சியில் சேர்றது இயல்பு தானே. இப்போ பாமக உள்ள வந்துட்டாங்க, அடுத்து தேமுதிக உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் விஜயே உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் விமர்சகர்களாம் பேசிட்டு தானே இருக்காங்க.
கண்டிப்பா சார். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களுடைய கூடாரம் ஒண்ணு ஒண்ணா காலியாகிறத வந்து நம்ம அன்றாடம் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வைத்தியலிங்கம் அவர்கள் திமுகல போய் இணைஞ்சிருக்காங்க. இதற்கு முன்பு மனோஜ் பாண்டியன் அவர்கள் இணைந்தார்கள். இந்த மாதிரி ஓபிஎஸ் கூட இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து போய் திமுகவை இணைகிறாங்களே, இதனால அதிமுகவுக்கு ஏதாவது சரிவு ஏற்பட வாய்ப்பு?
நூறு சதவீதம் சரிபட வாய்ப்பில்லை. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர் ஓபிஎஸ், அவரோட சேர்ந்து நாலு பேர் போயிட்டாங்க. நாலு எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர் போனாங்க. அதில் ஒருவர் வந்து ஜே முன்னாள் எம்எல்ஏ ஜேடிசி பிரபாகர் அவர்கள் தாவைக்கிழமை சேர்ந்துட்டார். திமுகவில் நீங்கள் சொன்ன மாதிரி மனோஜ் பிரபா மனோஜ் பாண்டியன் அவர்கள் இன்னைக்கு வந்து வைத்தியலிங்க ஐயா அவங்கெல்லாம் சேர்ந்துருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, ஐயா பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அரசியல் ஆளுமை இல்லை. அவர் தன்னை நம்பி வந்த நாலு பேரை கூட அனுசரித்து தன்னை கூட வைக்கிறதுக்கான வேலையை செய்யலை. இப்போ அவர் தமிழ்நாட்டில் இரண்டு முறை முதலமைச்சராக இருந்திருக்கார். போன அதிமுக அவர் முதலமைச்சராக இருந்து தர்ம யுத்தம் நடத்துகிற சமயத்தில் பதவி ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ஆதரவாக இருந்த அமைச்சர்கள் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அமைச்சர் தான். அவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மாஃபா பாண்டியராஜன். அவரே அவருக்கு ஆதரவு, பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கும்போது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சருங்கிறது ஒரு முக்கியமான பொறுப்பு, நல்ல படித்தவர்கள் பண்பானவர்கள் இருக்கக்கூடிய ஒரு பதவி. தர்மயுத்தெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் அவர்களிடம் உடன்பா ஒரு சமூக உடன்பாடு ஏற்பட்டு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக அவரும், இணை ஒருங்கிணைப்பாளர் இவரும், முதல்வராக எடப்பாடி அவர்களும், துணை முதல்வராக பன்னீர்செல்வம் அவர்களும் சேர்ந்து செயல்பட்டாங்க. இவரை நம்பி வந்த இவரை நம்பி வந்த அமைச்சருக்கு மீண்டும் அதே பதவியை இவர் பெற்றுக் கொடுத்திருக்கணுமா கூடாதா? ஆனால் இவர் தனது சுயநல சுய லாபத்திற்காக, சுயநல அரசியலுக்காக மாப்பா பாண்டியராஜனை பலி கொடுத்துட்டார். நாலாவது இடத்துல கல்வித்துறை அமைச்சர் இருந்தவரை முப்பத்தி நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைச்சர் பதவியை உருவாக்குனாங்க. ஐஏஎஸ்ஏ இல்லாத ஒரு அமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா மாப்பா பாண்டியராஜன் தான். தமிழ் வளர்ச்சி மற்றும் தொல்லியல் துறைன்னு ஒரு அமைச்சர் பதவி. அது இப்போ இந்த இந்த ஆட்சியில் இருக்குதா, இல்லை ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருந்துச்சா, இல்லை அதுக்கு முன்னாடி கருணாநிதி ஆட்சி காலத்தில் இருந்துச்சா, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவங்க ஆட்சி காலத்தில் இருந்துச்சா? எப்பவுமே கிடையாது. அப்போ தன்னை நம்பி வந்தவர்களை தன்னுடைய சுய லாபத்திற்காக தான் அரசியலில் என்ன வேணாலும் செய்வார், எந்த அளவுக்கு வேணாலும் போவார். தன்னை நம்பி வந்தவர்களை பலி கொடுத்துருவாரு. இவர் பலி கொடுக்கிறதுக்கு முன்பு நாமளே உயிர் தப்பி ஓடி விடுவோம் என்ற அடிப்படையில தான் இன்றைக்கு யார் போயிருக்கா? இதுக்கு முன்னாடி மனோஜ் பாண்டியன் அவர்களும் வைத்தியலிங்கம் அவர்களும் இவங்கெல்லாம் இப்போ அதிமுக இருக்க வேண்டிய ஆட்கள்
கண்டிப்பா சார். இப்போ ஏன்னா அவர்கள்லாம் ஒரு சதவீத வாக்கு வங்கியை வந்து வச்சிருந்தவர்கள். ஏன்னா அந்த இடத்துல எம்எல்ஏவா இருந்திருக்கார்கள். அந்த வாக்கு வங்கி திமுகவினருக்கு தானே இப்ப போகும்.
இல்ல. அதாவது அவங்களுக்கு வாக்களித்தவர்கள் இரட்டை சின்னத்திற்கும் ஐயா எடப்பாடி அவர்களுடைய தலைமைக்கு கொடுத்த வாக்கு, முன்னாள் முதல்வர்களாக ஐயா எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் அவங்களுக்கு போட்ட வாக்கே தவிர திமுகவுக்கு போட்ட வாக்கல்ல. இவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் போட்ட வாக்கல்ல. இப்போ அன்னைக்கு தனிப்பட்ட செல்வாக்கில் வந்து தாமரைக்கனி ஐயா இருந்தாங்க, பிஹெச் பாண்டியன் இருந்தாங்கன்னா அவங்களும் அதிமுகவை சேர்ந்தவர்களும் அதை தாண்டி மக்களிடம் வந்து மக்களாக பழகி எதிர்கட்சியினரே கூட இவர்களுக்கு ஓட்டு போடுற அளவிற்கு அவங்களுடைய அரசியல் ஆளுமையால் தங்களுடைய செல்வாக்கை வளர்த்து கொண்டவர்கள். ஆனா இவங்க அப்படியா? இவங்க அப்படி கிடையாது. இவங்க அதிமுகவோட ரெட்டலை சின்னத்தில் நின்னதுனால சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர இவர்கள் வந்து தனியா நின்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அது இது வந்து அதிமுகவுக்கு இழப்பு கிடையாது, சொல்ல போனால் ப்ளஸ் தான்.
கண்டிப்பா. ஏன்னா அதிமுக இருந்து வெளியே
இதே இவர் பன்னீர்செல்வத்து கூட இருந்து இவங்களாம் அரசியல் பண்ணாங்கன்னா அதிமுக ஆட்கள் அவங்க ஏதோ ஒரு உரிமை கழகமாக ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே தொண்டர் மீட்பு கழகம் ஏதோ ஒன்று சொல்லிடுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் ஒன்று அவர்களுக்கு ப்ளஸ் ஆகுமே தவிர தங்களுடைய நேரடி எதிரியான திமுகவில் போய் சேர்றதுங்கிறது. அதே மாதிரி பன்னீர்செல்வம் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேர்க்காததுக்கு காரணம் என்ன? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களும் தாங்கள் கோயிலாக கட்டி காத்த கட்சி தலைமை அலுவலகத்திற்கு தென் மாவட்டத்தை சார்ந்த சாதி ரீதியான ரவுடிகளை அனுப்பி கலவரத்தை ஏற்படுத்தி கட்சி அலுவலகத்தில் புகுந்து அடித்து உடைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ இவரை மாதிரி ஒரு அராஜக அரசியல்வாதியை நமது கட்சியில் நம்ம கூட இப்படி சேர்த்துக்கிடக்கூடாது. அந்த விஷயத்துல டிடிவி தினகரன் நீங்க பாராட்டணும்ல. டிடிவி தினகரன் வந்து பன்னீர்செல்வம் மாதிரி எந்த வேலையும் செய்யலையா. நீங்க பிடிக்கல, நாங்க தனி கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நாங்க தனி ஆஃபீஸ் போட்டுக்கிட்டோம், நாங்க தனியா வேலை பார்க்குறோம், உங்களை நாங்கள் எதிரியா டிக்ளேர் பண்ணுன்னு சொல்லலாம். எதிரிகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம், அதுதான் இப்ப நடந்திருக்கு. துரோகிகளை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நடந்திருக்கு.
ஓபிஎஸ் அவர்களுமே திமுக இணைய இணையறதற்கு வாய்ப்பு இருக்கு அந்த முப்பதாம் தேதி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை? சப்போஸ் ஓபிஎஸ் அவர்கள் திமுக இணைஞ்சா எந்த மாதிரியான இம்பாக்ட் வந்து உருவாகும்?
அது ஒரு தற்கொலைக்கு செய்வதற்கு சமம். தற்கொலை செய்வதற்கு அவர் முடிவு எடுத்துக்கொண்டு அவரே போய் திமுக என்கின்ற தூக்க கயிறில் தொங்கி,
வேற வழி இல்லை இல்ல. ஏன்னா இப்போ போன வைத்தியலிங்கம் அவர்களே இது தாய் கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. திமுகவை பார்த்து அண்ணா ஆஹ் வழி வந்த ஆஹ் ஈவேரா வழி வந்த தாய் கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்படின்றப்போ அங்க போய் சேர்வதனால எப்படி சார் தற்கொலைக்கு சமம்னு சொல்ல முடியும்?
அதாவது இவங்கெல்லாம் திமுக இருந்து வந்தவங்க கிடையாது. திமுக அதிமுக என்றால் எம்ஜிஆர் உருவாகும் போது அது திமுக தாய் கழகத்திலிருந்து வந்திருக்கலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவங்களுக்கெல்லாம் தாய் கழகம் திராவிடர் கழகம், அதுலேயும் மாற்றுக்கிறது கிடையாது, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முழு இவரை வந்து விஸ் இவருடைய விசுவாசத்துக்கு பரிசாக தமிழ்நாட்டின் மிக உயரிய பதவியான முதலமைச்சர் பதவியை இரண்டு முறை வழங்கியவர்கள் ஜெயலலிதா அவர்கள், அவங்களுக்கு உறுதுணையாக இருந்த சசிகலா அவர்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு நீங்கள் திமுக போய் சேர்றீங்கன்றனா அது வந்து மக்கள் எப்படி ஏற்றுக்கிடுவாங்க? அது தற்கொலைக்கு சமம் தான். இப்போ நடிகர் ராமராஜன் இருக்கார், அவர் எம்ஜிஆருடைய ரசிகர். அம்மா அவர்களால் திருச்செந்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக்கினவங்க. அவர் இப்போ கட்சியில் வேலை செய்கிறாரு, வேலை செய்யலைனாலும் அவர் தன்னை எங்கனாலும் நான் அதிமுகவுடைய தொண்டன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டன், புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவுடைய தொண்டன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். அவங்க தானே உண்மையான தொண்டனாக இருக்க முடியும். இப்போ அவருக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் திமுக சேர்ந்தா அவரோட மரியாதை என்ன ஆகும்? இப்போ
கண்டிப்பா இப்பதான் நீங்க தான் சொன்னீங்க சார், அரசியல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது சகஜம்.
அரசியல் இருக்கலாம், இவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு கொள்கைக்காக ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ ஓபிஎஸ்னா உங்களுக்கு என்ன ஒரு மைண்டில் வரும்? அவர் தாய் கழகத்தில் திமுக தாய் கழகத்தில் எனக்கு இருந்தது மனசுல வருமா? இல்லை அதிமுக முதலமைச்சராக இருந்தது வருமா? எப்படி வரும்? நீங்க சொல்றது அரசியல் எது வேணா நடக்கும், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் போய் சேர்றது அவரோட
ஏன்னா வரலாற்றிலேயே அதாவது ஒரு முதல்வரா இருந்தவர் இந்த மாதிரி கட்சி மாறினாதான் சரித்திரமே கிடையாது.
ஆ கரெக்ட்.
அந்த ஒரு மாண்பு, அந்த ஒரு மரியாதை, அதாவது அதிமுகவில இருந்த மரியாதை இருக்குமா ஓபிஎஸ்?
அதனால அவர் அதுக்கு வந்து அவர் அதிமுக தொண்டராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டன், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களுடைய தொண்டன், இரண்டு முறை என்னை முதலமைச்சராக்கி அதிமுக நான் இன்றைக்கு விசுவாசம் இருப்பேன், எனக்கு தேர்தலை போட்டிடுறதுக்கோ என்னோட குடும்பத்திற்கு போட்டிடுறதுக்கோ நான் ஆசைப்படலை அப்படின்னு சொன்னால் அவருக்கு மரியாதை இன்னும் ஏறுமே தவிர அவர் போய் திமுக சேர்றதுங்கிறது அவருடைய சுயநல அரசியலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்றது தெரியும். அவரும் மக்களால் புறக்கணிக்கப்படுவார்.
முழுமையாக புறக்கணிக்கப்படுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா. ஏன் அதை இன்னும் வந்து அத மாதிரியான விஷயங்களை வந்து ஓபிஎஸ் அவர்கள் சொல்ல மாட்டிக்காரு, எனக்கு கட்சி வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்ல மாட்டிக்காரு.
இல்லை, உங்களுக்கு பதவியில் இருந்தவர்கள், அரசு அதிகாரத்தில் இருந்தவர்கள், ஆட்சியில் இருந்தவர்களுக்கு வந்து அந்த ஆசை வந்து விடாது. இப்போ சாதாரண ஒரு கவுன்சிலர் பதவியில் இருக்கிறவனே கட்சி தனக்கு சீட்டு தரல, இப்போ திமுக இருக்கிற கவுன்சிலருக்கு சீட்டு திமுக சார்பாக கொடுக்கலாம், உடனே அதிமுகவுக்கு போயிடுவான், இல்லை காங்கிரஸ் ஏதோ ஒரு கட்சிக்கு போய் கவுன்சிலர் ஆகணும்னு நினைக்கிறான். அப்படி இருக்கும்போது உச்சக்கட்ட பதவியான முதலமைச்சர் பதவி இருந்த ஒரு நபர் அட்லீஸ்ட் ஒரு அமைச்சர், ஒரு துணை அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி கூட இல்லை அப்படின்னா அது அவருக்கே வந்து இதாக இருக்கு. இப்போ பதவியை துச்சமென தூக்கி எறிந்து விட்டு ப முதலமைச்சர் பதவியை வேண்டாம்னு போன தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. பிரதமர் பதவியே தனக்கு தேடி வந்த போது கூட மறுத்த தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவர்கள் தமிழர்கள் தான். அதே மாதிரி குவாலிட்டி எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியாது இல்லை. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அதை நம்ம எதிர்பார்க்க முடியாதா? அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் மக்களுடைய பார்வையில் தான் நான் சொல்றேன். மக்களுடைய பார்வையில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திமுக போய் சேர்ந்தால் அது தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருத்தை நீங்கள் அவர்கிட்டே கேட்டால் கூட அவரோட மனசாட்சி சொல்லும், ஆமாம் நம்ம தற்கொலை தான் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா. பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இரண்டு இருபத்தி மூணாம் தேதி வருகை தர இருக்கிறார்கள். அதாவது ஒரு என்டிஏ தலைமையிலான மிகப்பெரிய ஒரு பொது கூட்டம் வந்து நடக்க இருக்கு. அந்த கூட்டத்துல எல்லா அதாவது கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும் ஒரே மேடையில இருந்து அவர்களுடைய முழக்கத்தை வைக்க போறதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கூட்டம் மதுரையில நடக்க இருந்தது. அதாவது தென் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களையும் ஆஹ் அனுசரிக்கும் விதமாக மதுரையில நடத்தப்படுறதுதான், மதுரையில தான் அதிகப்படியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப மாற்று மாறாக சென்னையில மாற்றி வைத்திருக்காங்க. என்ன காரணம் சார், சென்னைக்கு மாற்ற என்ன காரணம்?
இப்போ உங்களுக்கு முதல் கூட்டம் தலைநகரத்தில் நடந்தால் சிறப்பாக இருக்குங்கிற ஒரு அடிப்படையில் அவங்க நினச்சிருப்பாங்க. அது என்னன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் தாண்டி தான் நடக்குது. அவர்களுடைய கருத்து என்னென்னா, தமிழ்நாட்டை ஆறு மண்டலமாக பிரித்து முதல்ல சென்னை, மதுரை, கோவை, சேலம், திருநெல்வேலி, தஞ்சாவூர் இப்படி மண்டலமாக பிரி பிரித்து ஒட்டுமொத்த அரசியல் கட்சி அவங்க கூட்டணி அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்றிணைத்து ஆறு இடங்களில் பிரம்மாண்டமாக நடத்தினால் என்றும் சிறப்பாக இருக்குங்கிற அடிப்படையில் இந்த திட்டத்தை அவங்க செயல்படுத்தியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு திட்டம் தான். இப்போ அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அவர்களுடைய தொண்டர்கள் அந்த கூட்டத்துக்கு எளிமையாக போவாங்க. ஆனால் மக்கள் எந்த பகுதியில் வருவாங்க? மக்கள் தன்னெழுச்சியாக பிரதமர் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னா அந்தந்த பகுதியில் போடும்போது அங்கெல்லாம் வருவாங்க. அப்போ ஆறு முறை பிரதமர் வந்து பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிறதுக்கான சூழலை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். ஒரு முறை மட்டும் வந்துட்டு சென்னை தமிழ்நாட்டோட சென்டர் பாயிண்டில் போட்டுட்டு திருப்பரங்குன்றம் முருகரை கூப்பிட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி போனால் அது நல்லா இருக்காது. அறுபடை வீடு கொண்ட முருகர் இருக்கிற தமிழ்நாட்டில் முருகர் இருக்கக்கூடிய ஆறு பகுதியிலையும் ஒவ்வொரு கோயிலாக கும்பிட்டுட்டு, இப்போ திருநெல்வேலியில் ஒரு மாநாடு நடக்கும்போது திருச்செந்தூர் முருகனை கும்பிட வேண்டியதான், கொங்கு பகுதியில் நடக்கும்போது பழனி முருகரை கும்பிட வேண்டியதான், தஞ்சாவூர் சைடில் இருக்கும்போது சுவாமிமலை முருகரை கும்பிட வேண்டியதான்,
ஆறு முறை பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தர இருக்கிறார்களா சார்?
ஆமா, ஆறு முறை வர இருக்கிறாரு. ஆறு மண்டலமாக பிரித்து அறுபடை முருகனையும் அவர் வழிபடுறதுக்கான சூழல்களை உருவாக்குற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அது நடக்கும் நம்புறோம்.
கண்டிப்பா சார். பிரதமர் மோடி அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டிற்கு வருகை தர, இது தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டா இருக்கும்? அரசியல் களம் எவ்வாறு சூடு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது மத்திய அரசுடைய கூட்டணி கட்சி தலைவராக ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. அவர் தலைமையில தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சி அமையணும். அப்பதான் மக்களுக்கு நன்மைகளை மிக எளிதாக மத்திய அரசு வந்து பெற்று தர முடியும். அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு திமுகவுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் பாருங்க, எங்களுக்கு வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கல, எங்களுக்கு அதை தரல, எங்களுக்கு இதை தரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அது காரணம் இவர்கள் மத்திய அரசை மதிக்க மதிக்கல. ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் சுமூகமாக இருந்தால் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுக்கு உதாரணத்துக்கு எதிர்காட்டு எடுத்துக்காட்டு தான் நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு வர இருந்த பல கம்பெனிகளை அவர் வந்து எடுத்துட்டு போயிட்டார். தமிழ்நாட்டுக்கு வர இருந்த ரயில்வே திட்டங்கள் பல திட்டங்களை அவர் கொண்டு போயிட்டார். அது காரணம் என்ன? கூட்டணி தர்மம். கூட்டணியில அவர் நெருக்கமா இருக்காரு. பிரதமர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைத்தா அது உடனடியாக நிறைவேறுகிறது. அப்போ அவங்க வந்து நம்ம கூட்டணிக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. அவங்க நமக்கு நல்ல எல்லாத்துக்கும் பிரதமராக இருந்தும் கூட இவங்க மேல கொஞ்சம் தனிப்பட்ட எக்ஸ்ட்ரா ஒரு என்ன சொல்றது ஒரு அன்பு அதிகமா இருக்கு இல்லையா? அந்த அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் தமிழக முதல்வராக வரும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் பல புதிய திட்டங்களும் இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, ஆண்களுக்கும் இலவச பேருந்து. அப்போ ஆண்களுக்கு கொடுத்துட்டு இப்போ எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா கொடுத்துட வேண்டியதுதானே. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு ஒரு பெரிய திட்டமாக இன்றைக்கு மக்கள் வரவேற்க கொடுக்குற திட்டமாக இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காலைல காய்கறி வாங்குறதுக்கு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் போன நாட்கள்லாம் இப்போ டெய்லி போவாங்க. பல்வேறு ஊர்களில் பார்த்தீங்கன்னா வயதான முதியோர்கள் தனது மகன் மகள் எல்லாம் பக்கத்து கிராமத்தில் இருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்ல முப்பது கிலோமீட்டர் இருந்தாங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் போய் பார்த்துட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து மனைவி மட்டும் அனுப்பிட்டு அந்த தாத்தா பாவம் வீட்டில் தனியாக உட்காந்துருப்பாரு. இப்போ அவரும் சேர்ந்து கூட கிளம்பிடுவார். அதே மாதிரி ஏற்கனவே கல்லூரி மாணவர்கள் இப்போ எல்லாத்துக்குமே அந்த இது தேவை. ரெண்டாவது குறிப்பாக அந்த வேலைக்கு போகிறவர்கள், கூலி வேலைக்கு போகிறவர்கள், ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். டெய்லி ஒரு இருபத்தஞ்சி ரூபா செலவுனா மாதம் ஒரு எழுநூற்றம்பது ரூபாங்கிறது அவங்களுக்கு மிச்சமாயிருது இல்லையா? இருபத்தஞ்சி ரூபாங்கிறது நான் கம்மியாக சொல்லுவோம், நாளைக்கு ஐம்பது ரூபான்றது ஒரு கணக்கு. அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி இருவருக்குமே இந்த மாதிரியான இலவசமாக பேருந்து வசதிங்கும் போது மிக இதாக இருக்கு, மிக எளிமையாக அவர்கள் கொண்டு போவாங்க. அது மாதிரி படிக்க இந்த கல்லூரி மாணவிகள்லாம் பிடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு அவங்க போகிறவங்களுக்கெல்லாம் எலக்ட்ரானிக் பைக் இருபத்தி ஆயிரம் ரூபா மா இருபத்தஞ்சாயிரம் ரூபா மானியம்ன்றது.
அஞ்சு லட்சம் பேர் கொடுக்குறன்றதுல இதெல்லாம் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய திட்டமாக இன்னைக்கு மக்கள் வந்து இந்த திட்டம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த திட்டத்தை செயல்படுத்தணும்னா திமுக ஆட்சிக்கு வந்தால் முடியாது. இப்போ இதோட பெரிய திட்டங்கள்லாம் திமுக சொல்லலாம், பொய்யான வாக்குறுதிகளை சொன்ன மாதிரி சொல்லலாம், ஆனால் அவங்களால செயல்படுத்த முடியாது. ஏற்கனவே கஜானா காலி போ காலியாகி போச்சு. தமிழ்நாட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கும் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் போராட்டம். இந்த இந்த ரோட்டில் போக முடியல, அங்கே போராட்டம் நடக்கு, இந்த ரோட்டில் போனால் அங்கே போராட்டம் நடக்கு. எப்பவும் போராட்டம், எதிலும் போராட்டம். இதை நம்ம சொல்லல, தமிழ்நாடு காவல்துறையே சொல்லுது, இவ்வளோ போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அப்போ அவர்களுடைய ஆட்சியினுடைய தோல்வியை அவர்களே ஒற்றுக்கொள்கிறார்கள். இன்னைக்கு பேப்பரில் பார்க்குறோம், போராட்டம் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள்லாம் யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு பார்க்குறோம், கூவாத்துக்குள்ளெல்லாம் இறங்கி துப்புரவு பணியாளர்கள் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மன அழுத்தம் இருந்தால் இந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்து அப்பமாச்சும் அப்பா ஸ்டாலின் அவர்கள் நம்மளை பார்த்து திரும்பி பார்ப்பாரான்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. இது மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்றிருக்காங்க, மக்கள் எந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுல தான் நமக்கு தெரியும். கண்டிப்பா அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.